இந்த good bad ugly படம் வந்தாலும் வந்துச்சு, ajith ரசிகர்கள் அந்த படத்தை கொண்டாடும் கூட விமர்சகர்கள் அந்த படத்தை கழுவி கழுவி ஊத்துறாங்க. இது தமிழ் சினிமாவின் சாபக்கேடு அப்படின்னாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவோட கமர்ஷியல் ஃபார்மேட்டையே குத்தி கொலாப்ஸ் பண்ணிருச்சு. ஒரு பேசிக்கான சின்சியாரிட்டி கூட இந்த ஸ்கிரிப்டில் இல்லை. வெறும் ஹீரோவை கடவுளாக வழிபடக்கூடிய ஒரு தப்பான கலாச்சாரத்தை மீண்டும் கையெழுத்திருக்காரு நம்ம aadhick ரவிச்சந்திரன் போட்டு கிளி கிளி கிழிக்க ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் சர்ச்சையாக இருந்தாலும் கூட அந்த படம் வந்து கணிசமான ஒரு வெற்றி அடைஞ்சிருச்சுங்கிறது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் அதுலேயும் ஒரு சிக்கல் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். நம்ம இசைஞானி இளையராஜாவோட பாடல்களை வந்து இந்த படத்தில் வந்து வச்சிருந்தாங்க. ஸோ கடுப்பான இளையராஜா எனக்கு 5 கோடி நஷ்டம் கொடுங்கப்பா அப்படின்னு நோட்டீஸோட அவங்க கடுப்பாகி, சார் இந்த சாங்ஸோட ரைட்ஸ் எல்லாம் உங்ககிட்ட கிடையாது, யார்கிட்ட இருக்குதோ அவங்ககிட்ட வாங்கிட்டேன், உங்களுக்கு அவங்களுக்கு பஞ்சாயத்து தான், எங்களை ஏன் சார் நோக்கடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இளையராஜாவுக்கு பதிலடி கொடுத்தாங்க. இதை பார்த்து கடுப்பான இசைஞானி இளையராஜாவின் தம்பியும் இயக்குனரும் இசையமைப்பாளரும் பாடலாசிரியருமான நம்ம கங்கை அமரன் பார்த்தீங்கன்னா பொங்கி எழுந்துட்டாரு. ஏடா டேய் அப்படின்னு சொல்லி இந்த படத்தோட எங்கள் சாங்ஸை யூஸ் பண்ணி தான் நீங்கள் ஜெயிக்கணுமா? ஏன்னா 7 கோடி கொடுத்து ஒரு மியூசிக் டைரக்டரை கமிட் பண்ணுறீங்க, அவங்கக்கிட்ட இந்த மாதிரியான துள்ளலான ஒரு மியூசிக்கை வாங்க துப்பு இருக்கா? முதல்ல அதை பண்ணுங்க. அதை விட்டுட்டு நாங்கள் என்னமோ சினிமா வந்து பணத்தாசை பிடிச்ச மாதிரி நீங்கள் பில்டப் பண்ணுறீங்க, எங்களுக்கு ஏகப்பட்ட பணம் கொட்டி கிடக்குது, நாங்கள் பணத்தாசையெல்லாம் விரும்பலை. கட்டசி அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை எங்களை மீறி பண்ணுறீங்க, அதை எங்கிட்ட சொல்லிட்டு பண்ணுங்களேன், இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பிளாஸ்ட் பண்ணார். இப்போ அந்த ஸ்பீச்சில் ஒரு வார்த்தையை விட்டார் அவர். என்னன்னா, இது வந்து ajith படமா கிடையாது, இசைஞானி இளையராஜாவோட படம். ajith படமா இருந்தாலும் யார் படமா இருந்தாலும் எங்கள் பாட்டுக்காக தான் அந்த படமே ஓடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ நம்ம premgi பார்த்தீங்கன்னா வல்லமை படத்தோட ப்ரெஸ் மீட்டுக்கு வரும்போது பத்திரிகையாளர் சூழ்ந்து ரொம்ப வந்து படுத்தி எடுத்துட்டாங்க. குறிப்பாக எல்லாரும் ஒரு சேர கேட்ட கேள்வி என்னன்னா, சார் good bad ugly இந்த படம் அஜித்துக்காக ஓடலையாமே, இளையராஜாக்காக தான் ஓடினவன் அப்படின்னு சொல்லி உங்கள் அப்பா சொல்கிறாரே அப்படின்னு பயங்கரமாக கேள்வி கேட்க நெத்தியடி பதிலாக கொடுத்தாரு நம்ம premgi அமரன். சார் அவர் வந்து அவர் அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, எனக்கு நான் எப்படி எங்கள் அண்ணனுக்கு பிரச்சனை நான் சப்போர்ட் பண்ணுவோம் அதே மாதிரி தவிர இந்த good bad ugly படம் வந்து ajith சாருக்காக தலைக்காக தான் ஓடுச்சு. இந்த படம் மட்டும் இல்லை, தலை நடித்த எந்த படமாக இருந்தாலும் அது தலைக்காக தான் ஓடுமே தவிர வேற யாருக்காக ஓட முடியாது. அவர் ஏதோ பேசுன்னு பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி ajith ரசிகர்ல அப்படியே கூல் பண்ணிட்டாரு.